இந்த ஒரு ஏஞ்சல்ஸ் டிவில் டாஸ்க் வந்து இப்போ தற்காலிகமா நிப்பாட்டி வச்சிருக்காங்க. என்ன காரணம் பாத்தீங்கன்னா நாளை காலையில வந்து இது தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அருண் மஞ்சரி ரெண்டு பேருமே வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு அவங்க ரெண்டு பேருமே சுத்தமா ஆகல, சுத்தமா வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு அந்த அருண் மஞ்சரியை பத்தி உங்களுக்கு என்ன தோணுது, அருண் சொன்னதை பத்தி என்ன தோணுது அப்படிங்கிற மாதிரி வந்து மஞ்சரி வந்துட்டு நம்ம விஷால்ட்ட வந்து கிளாரிஃபை பண்றாரு. விஷால் வந்துட்டு சூப்பரா வந்து பதில் சொல்லியிருந்தாரு. வந்து பார்க்க முடிச்சு. என்ன பதில் பாக்குறேன் பாக்க என்ன பதில்னு பாத்தீங்கன்னா வந்து பிக் பாஸ் வந்து ஒரு அனௌன்ஸ் பண்ணுவாரு. என்ன யாரை ஜெயிலுக்கு போடலாம்னு பாத்தீங்கன்னா டிவில இல்லாதவங்க, காலையில இருந்து டிவில இல்லாதவங்களை போடணும். அண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த டிவிலுக்கு தகுதி இல்லாதவங்களை வந்து போடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஜெயில போடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. இந்த இதை சொல்லும் போது வந்துட்டு இப்ப உன் ஃப்ரெண்டை பத்தி ஒண்ணு நீ உன் கருத்து என்னன்னு சொல்லு, நான் ஒண்ணு சொல்றேன், அது உன் கருத்து என்னங்கிறத நீ சொல்லு. உன் ஃப்ரெண்டு வந்துட்டு நான் வந்துட்டு இந்த ஒரு டிவில வந்துட்டு நான் சுத்தமாவே இல்ல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றான். ஆனா வந்துட்டு நீங்களா என்ன சொல்றீங்க, டிவில விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்துட்டு நீ இருக்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மோஸ்ட்லி வந்துட்டு ரொம்ப எக்ஸ்ட்ரா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீங்க சொல்றீங்க. இப்ப வந்துட்டு நீயே சொல்லு, நான் வந்துட்டு எதை வந்துட்டு இது பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேக்குறாங்க விஷால்ட்ட. விஷால் வந்து தரமான ஒரு ரிப்ளை வந்து கொடுத்திருந்தது பார்க்க. என்ன ரிப்ளைன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு அருண் அருண் வந்துட்டு இப்ப வந்துட்டு பிக் பாஸ் வந்துட்டு இந்த டிவில வந்துட்டு கரெக்டா யார் பண்ணாங்க, ரொம்ப ஓவரா வந்துட்டு யார் பண்ணாங்க அப்படின்னு கேட்டிருந்தா உன்னை சொல்லியிருக்கலாம். அவன் வந்துட்டு உன்னை சொல்லணும் அப்படிங்கிறக்காண்டி வந்துட்டு அவன் சொல்லிட்டு வந்து பார்க்க முடியுது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு விஜய் விஷால் வந்து கரெக்டான பாயிண்ட் வந்துட்டு சொல்றாரு. அவன் சொன்னது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா உன்னை ஃபுல் அண்ட் ஃபுல் டார்கெட் பண்றான், உன்னை வந்துட்டு நீ தான் போய் இருக்கணும். அவன் வந்துட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா Jackqulin சௌந்தர்யா கூட இருக்கான், அதனால மேபி வந்துட்டு அவங்களுக்கு அவங்க ஒன்னும் பிடிக்காது, அதனால மேபி இந்த அவங்கள சேர்த்துக்கிட்டு அவங்க அவங்க வந்து தூண்டி விடுறதுல வந்து இவன் சிக்கிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தரமான ஒரு இதை வந்து சொல்லிட்டு இருந்தது பார்க்க முடிச்சு. இந்த ஒரு அப்டேட் தான் வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு விஜய் விஷால் வந்து கரெக்டா ஃப்ரெண்டா இருந்தாலும் கரெக்டான பாயிண்ட் வந்துட்டு கொடுத்துட்டு போயிருந்தாரு. மேபி வந்துட்டு அவர் வந்து என்னதான் அருண் வந்துட்டு என்னதான் பண்றாருன்னு தெரியல. ஃபுல் அண்ட் ஃபுல் எதுக்கு தான் மஞ்சரி வந்து டார்கெட் பண்றாங்க, மஞ்சரி வந்து எதுக்கு தான் சொல்றாங்க அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா தெரியல. மேபி வந்துட்டு என்ன காரணமா இருக்கும்னா புல்லிங் எங்க கூட சேர்ந்துட்டாங்க, அந்த ஒரு காரணமா கூட இருக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு நான் நம்புறேன். இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் தெரிஞ்சுக்க, மக்கள் தெரிஞ்சுக்க. இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.